அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, Thaikirthigai 2026 விரதம் இருப்பது எப்படி, எளிய தீப வழிபாடு எப்படி, என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், தை கிருத்திகை அன்று என்ன செய்யக்கூடாது, இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக இந்த ஆடியோவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பு சொந்தங்களே, ஓர் அன்பு வேண்டுகோள். தை கிருத்திகை அன்று, அதாவது 27/1/2026 தை 13 செவ்வாய்க்கிழமை நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு மிக சிறப்பாக முருக பக்தர்களுக்கு உணவு தானம் செய்வதற்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளேல எனது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. முடிந்தால் உதவுங்கள். தை கிருத்திகை, இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்பது முருகப்பெருமானை வணங்க உகந்த நட்சத்திரம். ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதில் வருடத்தில் 3 கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரக்கூடிய கிருத்திகை, தை மாதம் வரக்கூடிய கிருத்திகை. இந்த முக்கியமான 3 கிருத்திகையில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்து விட்டால் நீங்கள் கேட்கும் வரம் அப்படியே கிடைக்கும். உங்கள் குடும்பத்திற்கு சகல வளங்களும் முருகப்பெருமானின் அருளால் வந்து சேரும். இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க நீங்க உங்களால் முடிஞ்சா விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. விரதம் இருக்க முடியல அப்படின்னா வழிபாடு மட்டும் பண்ணுங்க. வழிபாடே செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கவங்க, மாதவிலக்கு தொந்தரவு அல்லது வேறு ஏதேனும் தொந்தரவுல இருக்கிறவங்க தை கிருத்திகை அன்னைக்கு அன்னதானம் மட்டுமாவது பண்ணுங்க. உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? விரதம் எப்போ ஆரம்பிக்கணும்? 27ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு விரதத்தை தொடங்கிவிடுங்கள். இந்த இடத்துல ஒரு தகவல், 27ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் காலை 9:21க்கு தான் தொடங்குது. இருந்தாலும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே விரதத்தை தொடங்கிவிடுங்கள். விரதத்தை தொடங்கி பூஜையை மாலை 5:30 மணிக்கு மேல் இரவு 10:30 மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். விரதம் இருக்கிறவங்க திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகள் எடுத்துட்டு விரதம் இருக்கலாம், அல்லது உப்பு இல்லாத உணவு எடுத்துக்கொண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். அந்த விரதமும் நல்ல பலன்களை கொடுக்கும். சரி, இப்ப வழிபாடு எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்களா? உங்க வீட்டுல முருகப்பெருமானுடைய சிலை, முருகப்பெருமானுடைய வேல் இருந்துச்சுன்னு சொன்னா அதற்கு இந்த பூஜை செய்யக்கூடிய நேரத்துல தேன் அபிஷேகம் செய்தால் உங்கள் குடும்பத்தின் பண நெருக்கடிகள் அத்துணையும் நீங்கும். இந்த சிலை மற்றும் வேல் இல்லாதவங்க முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக வழிபாடு மட்டும் பண்ணுங்க. நெய்வேத்தியம் வைத்து என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பால் பாயசம் வைக்கலாம், தேன் வைக்கலாம். ஏதேனும் பல வகைகளை நெய்வேத்தியமாக வைத்து 6 தீபங்கள் ஒரே நேர்கோட்டில் வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். 6 தீபங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் தயாரிப்பான மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றிக் கொள்ளுங்கள். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க, சரிங்களா? மந்திரசக்தி தீப எண்ணெய் அப்படிங்கிறது உங்கள் வீட்டை கோவிலாக மாற்றும் அற்புத மூலிகை கலந்த தீப எண்ணெய். தேவைப்படுவோர் டிஸ்பிளே இருந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். அவ்வாறு தீபமேற்றி ஓம் ஸ்ரீம் சரவண பவாய நமக, ஓம் ஸ்ரீம் சரவண பவாய நமக, ஓம் ஸ்ரீம் சரவண பவாய நமக என்று 108 முறை வாய்விட்டு சொல்லி தை கிருத்திகை என்று எவர் ஒருவர் முருகப்பெருமானை அழைக்கின்றாரோ முருகப்பெருமானின் அருளால் அவருக்கு எல்லா வளங்களும் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்க வீட்டின் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுங்க. இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க வெளிநாட்டு வாழ் சொந்தங்கள் உங்க நாட்டில் தை கிருத்திகை நாளில் மாலை நேரத்தில் இந்த வழிபாடை செய்து கொள்ளுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். விரதமிருந்து வழிபாடு பண்றவங்க நீங்க பூஜையை முடிச்சுட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 15 தவற விட்டுறாதீங்க. சிவபூஜை செய்ய மறந்துடாதீங்க. இந்த வருடம் 4 ஜாம பூஜை எப்படி செய்யணும், இரவு கண் விழித்து இருக்க முடியாதவங்க பகலில் எந்த நேரத்தில் பூஜை செய்யணும், ஒவ்வொரு ஜாம மந்திரம் என்ன, உங்களது எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் 4 அற்புதமான மந்திரங்கள், இது எல்லாமே சொல்லித் தருவதற்கு மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கின்றேன். இந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்துட்டு இருக்கு. டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு சிவராத்திரி அல்லது சிவாய நமன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அந்த குழுவின் பதிவு விவரங்கள் தருகின்றேன். தை கிருத்திகை அன்று என்ன செய்யக்கூடாது என்ற ஆன்மீக ஆலோசனையை பார்க்கலாம். அந்த அன்னைக்கு யாரிடமும் கடன் வாங்க வேண்டாம். அந்த அன்னைக்கு முடி வெட்டுதல், நகம் வெட்டுதல் போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டாம். அந்த அன்னைக்கு யாரிடமும் கோபப்பட வேண்டாம். அசைவ உணவை தவிர்த்து முருகப்பெருமானின் நினைவாகவே அன்று இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த அன்னைக்கு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகப்பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பார்ப்பது உங்கள் குடும்பத்திற்கு மேலும் பல நன்மைகளை சேர்க்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.